ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. நம்ம இப்ப பார்க்க போறது ஒரு பொதுவான பலன்கள் தான். 2026 எப்படி இருக்கும்? இந்த வீடியோ பார்க்குற அத்தனை பேருக்குமான ஒரு தகவல் இது. 2026 எவ்வாறு இருக்கும்? 2026 எவ்வாறு இருக்கும்? எப்படி இருக்கும் இந்த வருட தொடக்கம் அப்படின்னு சொன்னா, நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கு. அதுல லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ரொம்ப காத்துட்டு இருக்கீங்க, எதிர்பார்ப்புகள் அதிகம் இருக்கு. இது நமக்கு கிடைக்குமா, இதை நம்ம செய்வோமா அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி சில விஷயங்களுக்காக நீங்க ரொம்ப முயற்சி போட்டுட்டு இருக்கீங்க. சில சந்தோஷமான தருணங்கள் அப்படிங்கிறதும் இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லலாம். இதுல மன வலிகள் அப்படிங்கிறதும் இந்த வருடத்துல நீங்க நிறைய அனுபவிச்சிருந்திருக்கீங்க. ஒரு மனக்குழப்ப நிலை, மன கஷ்டம் அப்படிங்கிறது இருக்கு. பொருளாதார நிலையில ஒரு கஷ்டம் அப்படிங்கிறதும் இருக்கு. இது அத்தனைக்கும் ஒரு புதிய வழி அப்படிங்கிறது உண்டு அப்படிங்கிறத பிரபஞ்சம் நமக்கு சொல்லுது, மறந்துடக்கூடாது. ஏன்னா இங்க இருக்கிறது வந்து வெறும் கஷ்டங்கள் மட்டும் இல்ல, இந்த கஷ்டங்கள் இது வரைக்கும் நீங்க அனுபவிச்சது, இதுக்கு அப்புறம் வரக்கூடிய நாட்கள் நன்றாக அமையும் அப்படிங்கிறதையும் நமக்கு இங்க சொல்லுதுங்க.
அதே மாதிரிதான் இப்ப நம்ம சொன்னதான் எங்க கார்ட்ஸ் வருது. இன்பம் துன்பம் அப்படின்னு மாறி மாறி வந்துட்டு இருக்கு. அதை தான் அனுபவிச்சுட்டு இருந்திருக்கீங்க. புதிய வாழ்க்கை நல்லபடியா கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. சில பேருக்கு காதல் முறிவு அப்படிங்கிறது கூட இருந்திருக்குதுங்க. அவங்களுக்கெல்லாம் புதிய வாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயம் இருக்கு. அதே மாதிரி மன தடுமாற்றத்துல ரொம்ப இருக்கீங்க, ஏமாந்துருக்கீங்க, யார்கிட்டயோ அன்புங்கிற போர்வையில ஏமாந்துருக்கீங்க. அவங்க என் மேல வச்சது உண்மையான அன்பு அப்படின்னு நம்பி நிறைய விஷயங்கள் ஏமாந்திருக்கிறது தெரியுது. அதற்கு பாருங்க, நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். அது எல்லாமும் முடிஞ்சு ஒரு வெற்றி அப்படிங்கிறது ரொம்ப சீக்கிரத்துல உங்களை தேடி வருது. 2026 அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு வெற்றியான வருடமாக கூட இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. நிறைய கஷ்டப்பட்டிருக்கீங்க, பணத்தாலையும் பொருளாலையும் மனத்தாலையும் நிறைய இழந்திருக்கீங்க, நிறைய கஷ்டப்பட்டிருக்கீங்க, மிகப்பெரிய சங்கடங்களெல்லாம் சமாளிச்சு வந்திருக்கீங்க. இப்ப வரக்கூடிய ஆண்டு உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமைகிறது. வாழ்த்துக்கள்.